தம்பிக்கும் சேர்த்து சொல்றேன் உங்களுக்கும் சொறேன் தொடங்குதல் எளிது தொடர்வது ரொம்ப கடினம் அப்போ தொடங்குறதும் போது இருக்கிற ஆர்வமும் அந்த ஈடுபாடும் கடைசி வர தொடர்ந்து இருந்ததுன்னா யாரும் வெல்லலாம் அவருடைய அரசியல் கட்சி அறிவிப்பு வந்து இன்று வெளியாக சொல்லியிருக்காங்க மண்டல மாநாடு நடத்தினா தகவல் ஒருவேளை ஒரு இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் போட்டிக்கிட்டால் நாம் தமிழர் கூட கூட்டணி வைப்பு தேவைக்கிற வாய்ப்பு வரைக்கும் இல்லை அது வந்து இப்போ இப்போ என்னை கேட்குறீங்க நான் இந்த தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறேன் அதான் தம்பி தான் முடிவெடுக்கணும் அவர் என்ன நினைக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியாது அவர் வர்றாருங்கிறது முன்னாடி உங்களுக்கு தெரியும் வரும்போது தம்பி வரும்போது தட்டி தான் கொடுக்கணும் வா வாங்க அப்படின்னு ஏன்னா இந்த காலத்தில் கூடுதலாக ஒருத்தர் வந்து வேலை செய்யும்போது அது வலிமை தான் இப்போ நான் வந்து ஒரு நான் அந்த தூத்துக்குடியில் போய் பதினஞ்சு நாள் நின்று உதவுனேன் அவரும் வந்து ஒரு நாள் உதவுகிறாரு அது ஒரு மற்றவங்களுக்கு முன்மாதிரி சில நடிகர்கள் வந்து தம்பி உதயநிதி கிட்ட ஏ பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க இப்போ அவரே வந்து காலத்தில் நின்று உதவுகிறாரு அதெல்லாம் பிற நடிகர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னா நல்லது தானே ஒரு நூலகம் திறக்கிறாரு ஒரு படிங்க எல்லாம் புத்தகம் வாங்கி அண்ணன் சொல்கிறத விட புகழ்பெற்ற ஒரு நடிகர் சொல்லும்போது கூடுதலாகவும் போய் சேருவேன் அதெல்லாம் வரவேற்கத்தக்கது இந்த தேர்தலுக்கு முன்னாடி விஜயவர்கள் அரசியலுக்கு வந்துருந்தாருன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அது வரமாட்டேன் வரக்கூடாது அது பயன் தராது அது பயன் தராது எப்போவுமே தலையெல்லாம் நின்று தண்ணி குடித்தாலும் இந்திய நாட்டை நம்மளை ஆள விட மாட்டேன் பெருந்தலைவரையே விடலை வாய்ப்பு வாய்ப்பிருந்து ஐயா மூவ் பண்ணாருக்கு அதை நம்ம ஆளு விடல்ல சரி இப்படி பாருங்களேன் மன்மோகன் சிங்கு என்ன பாசுதம்பர தகுதியில அவரை விட தெளிவாகவும் பேசுவார் எங்கல்ல அவருக்கு பேசவே வராது முறை ஆண்டுகள் இரண்டு முறை மன்மோகன் சிங்கை வச்சிங்கல்ல ஒரு சீக்கியரை உங்க மாமியாரை கொண்டுட்டாங்க இந்திரா காந்தியை கொண்டாங்கன்னு நம்ம குடும்பத்துக்கு இன்னொரு முறை சீக்கியர்களால் லாபத்துற கூடாதுன்னு பயந்துட்டீங்க எங்களை நீங்க கவனத்தில் எடுக்கலையே சரி ஒரு ஐந்தாண்டு மன்மோகன் சிங் கொடுத்தாச்சு ஒரு ஐந்தாண்டு ஒரு தமிழருக்கு சிதம்பரத்துக்கு கொடுப்போம்னு ஏன் கொடுக்கல அந்த வாய்ப்பும் இல்லை அதனால அது அது பெருந்தலைவரே சொன்னது தான் எதுக்கு ஏ லால் பகதூர் இந்திரா காந்தியெல்லாம் எழுதிக்கிட்டு நீங்களே நம்ம சொன்னால் ஓட்டு போடுவான் நின்னா போட மாட்டான் அப்படின்னு அதில் தான் தமிழ் தேசியம் பிறக்குது நின்னா போட மாட்டான் சொன்னால் போடுவான் அந்த நிலைமை தான் இருக்குது அதனால இப்போ இங்கே வந்து நாங்கள் வந்து இந்திய நாட்டை ஆள விட மாட்டான் அவன் ஹிந்தி தெரிஞ்சவன் தான் ஹிந்தி அவனுக்கு நான் என்னால் முடிகிறது இந்திய நாட்டின் அரசியலை நான் தீர்மானிக்கணும்னா என் தான் தீர்மானிக்கணும் என் தயவு இல்லாமல் ஆள முடியாதுங்கிற நிலம வரும்போது எனக்கு ஒரு குறைந்தபட்சம் அழுத்தம் கொடுக்கலாம் ஒரு தேவையை நிறைவேற்றி கொள்ளலாம் அது விட்டுட்டு இப்ப இப்போ இப்போ மோடி பிரதமராக யார் தடுக்கிறது சொல்லுங்க எல்லாரும் சொல்கிறாங்க பிரதமரை தேர்வு பண்ணிட்டு தேர்தல் நடத்துகிறாங்கன்ட்டு எங்க எதிரியே இல்லை கண்ணு கட்டின வரைக்கும் ஆளாக ஓடிட்டு இருக்கா அப்படி இப்போ அரசியலுக்கு வராது வந்தா தம்பி அவர் என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு தம்பி நிற்கிறாருன்னு எப்போவுமே ஒன்று தம்பிக்கும் சேர்த்து சொல்கிறேன் உங்களுக்கும் சொல்கிறேன் தொடங்குதல் எளிது தொடர்வது ரொம்ப கடினம் அப்போ தொடங்குறதும் போது இருக்கிற ஆர்வமும் அந்த ஈடுபாடும் கடைசி வர தொடர்ந்து இருந்ததுன்னா யாரும் வெல்லலாம் அதில் தம்பி மட்டும் விதிவிலக்கு இல்லையா தொடர்ச்சியாக நிற்கணும் இப்போ நான் என்ன நீ தோக்கடி இதுக்கு மேலே தோக்கடிக்கவே நீ முடியாது அவ்வளோ தோற்றுருக்கேன் நான் அதனால நான் போட இந்த தேர்தலில் இன்னொன்று அப்படி போய்கிட்டே இருப்பான் அதனால ஒன்றும் இல்லை ஸோ நடிகர் விஜய்க்கு சீமான்னு சொல்லக்கூடிய அறிவுரைகள் ஏதாவது இருக்கா தேர்தல் இந்த அரசியல் இருக்கிறீங்க அதுதான் அவருக்கு அவர் என்ன கோட்பாடை வைக்கிறாருன்னு பார்க்கணும் அதுக்கப்புறம் தான் பேசணும் தொடங்கும்போது இருக்கிற ஈடுபாடு கடைசி வரை இருக்கணும் தொடரணும் ஏன்னா ஒன்று தான் நான் சொல்ல நினைப்பேன் இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் ஒரு ஒரு கட்சி கட்சி ஒரு நடிகர் நடிகருடைய ரசிகர்கள் மட்டும் வாக்கு செலுத்தி வென்று நாட்டை ஆளுவது என்பது சரித்திர புரட்சி ஆனால் வெகுவான மக்களையும் நம்ம இழுக்கணும் எம்ஜிஆருக்கு அது இருந்தது அதனால் அவர் அவருக்கு பொதுவான மக்களின் ஆதரவு இருந்தது அன்றைக்கி பெரிய வெற்றிடம் இருந்தது அது அதனால் நம்ம என்ன பண்ணணும் மக்களின் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணும் மக்களின் இதயத்துக்கு நெருக்கமாக இறங்கி செல்லணும் அதை செய்யணும் அதை செய்கிறது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்காது அது ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் அது நெருங்க முடியும் அதை செய்யணும் அதை தம்பி செய்வார்ன்னு நான் நம்புகிறேன் அது மக்களின் மனதை வச்சு சொல்கிறீங்க வெல்லனும் வெல்லனும்ல அதுதான் ரொம்ப முக்கியம் மண்ணை ஆளணும்னா முதல்ல மக்களின் மனதை வெல்லணும்